ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. எங்கள் வீட்டில் காய்த்த மொத்தான தர்பூசணி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன் தோட்டத்தில் பறிச்சதுன்னு. ஸோ அதைத்தான் இன்றைக்கி கட் பண்ணிகிட்ருக்கேன். என் பொண்ணு ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க, அதனால் அவங்கள வச்சுட்டு தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணோன்னு பாருங்கள் எவ்வளோ செக்கச்செவேன்னு இருக்குன்னு. அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. நான் கட் பண்ணுறப்ப பயந்துட்டு தான் கட் பண்ணேன், எங்கே வெம்பி இருக்குமோ, ஏதாவது வீணாக போயிருக்குமோன்னு. ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு, மாஷா அல்லா, அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. கடையில் கூட நான் வாங்கியிருக்கேன், இந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லைங்க, அது சுத்தமாக டேஸ்ட்டே இல்லை. ஆனால் இது அதை விட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் வந்து கொல்லையிலலாம் தர்பூசணி காய்ச்சி நான் பார்த்ததே இல்லைங்க. சீரியஸ்லி யார் வீட்லேயும் பார்த்ததில்லை. நம்ம வீட்லேயே இந்த மாதிரி இருக்குங்கிறப்போ ரொம்ப ஹாப்பி. ஸோ என் பொண்ணுக்கு வந்து ஃபஸ்ட்டே பொண்ணு பெரிய பொண்ணுக்கு தான் கொடுத்தேன், மண்டே மண்டே ஆட்டிட்டு சாப்பிட்டாங்க. இதாங்க நான் கட் பண்ணி வச்சுருக்குது. இம்புட்டும் உங்களுக்கு அப்படின்னு மட்டும் கேட்டுறாதீங்க, கண்டிப்பாக இல்லை. இதில் பாதி எடுத்துகிட்டு பாதி ஷேர் பண்ணிடுவேன், மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ எங்கள் குட்டி பாப்பாவை பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. லைட்டாக இனிச்சு, லைட்டாக தான் இனிச்சு, ரொம்ப ஸ்வீட்லாம் இல்லை. ஆனால் அந்த ஸ்வீட்னஸ் பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அவளும். ஸோ அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. அவங்க சிரிப்பை பாருங்கள், அப்பப்போ கண்ணை சிமிட்டி சிமிட்டி சிரிப்பாங்க, அது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.